இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேசராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும்போது இந்த ஆவணி மாதமானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த ஆங்கில தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் ஆவணி மாத பலன்களாக நம்ம சுருக்கி பார்க்க இருக்கிறோம் இதுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா கடந்த ஒரு இரண்டு மாத காலகட்டங்கள் உலகத்துக்கே ஒரு போதாத ஒரு நேர காலகட்டம் தான் சொல்லணுன்ற விதிங்க ஆணி ஆடி இந்த இரண்டு மாத காலகட்டங்களும் சோதனை மிகுந்த காலகட்டங்கள் அந்த நேர காலகட்டத்தில் வம்பு வழக்குகள் மிகப்பெரிய தீ விபத்து வண்டி வாகன தடைகள் விபத்து சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உலக மக்களுக்கு ஒரு போதாத நேரம்னு சொல்லணும்ன்ற விதி அந்த காலகட்டங்கள் ஆடி மாதத்தோடு முடிஞ்சு போடுச்சுங்க அதனால் நீங்கள் எதுவும் கவலையே பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு மிகப்பெரிய சோதனை நீங்கி ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிச்சு எப்போதுமே ஆடி மாதம் பிறந்த ஆடி மாதம் முடிந்தாலே ஆவணிதிலேருந்து ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உத்தராயண புண்ணிய காலகட்டம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க அப்போ இந்த ஆவணி மாத கிரகநிலையை ஆராயும்போது மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் இது வரலும் கேதுவின் பிடையில் மாட்டிட்டு இருந்தார்கள் அப்போ தன்னோட ராசிநாதன் ராகு கேதியின் பிடியில் மாட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் ஒரு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் குழப்பங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கடந்த இரண்டு மாத காலகட்டங்கள் இருந்திருக்கும் அதை கடந்து வந்திருக்கீங்க இந்த ஆவடி மாத கிரக நிலையில அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாறு தேதி காலகட்டத்தில உங்களோட ராசிநாதன் அது சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி அடைய போறீங்க செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி வீட்டுல உட்கார்ந்து இருக்கார் இந்த ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடன் சொல்லக்கூடிய இடம் என்றாலும் கூட ஆறாம் இடம் ஒரு மனிதனுக்கு வாழ்வார் இடம் தொழிலை இடம் இது சொல்ல நிர்ணயிக்கூடிய அப்படின்னாக்கா ஒரு மனிதனுக்கு நிரந்தரமானது தொழிலமைப்பு அந்த தொழிலமைப்பு உயர்ந்தால் உலகத்திலேயே மதிப்பு மரியாதைகள் உண்டு அப்ப இதனால் வரலும் நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாமலும் பொருளாதார ரீதியாவும் கஷ்டப்பட்டவங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகளும் நிரந்தரமான வேலை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா சொந்த தொழில் செய்யன்ற ஒரு எண்ணங்கள் உங்க மனதுல இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த நேரத்துல உதயமாகும் ஒருவேளை சொந்த தொழில் செய்யணும்னு இந்த நேரத்துல ஆசைப்பட்டால் யோசிக்காம சொந்த தொழில் செய்வதற்கான ஒரு ஓந்த காலகட்டம் ஏன்னா ஆறாம் இடம் தான் புதிய முயற்சி சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் அதே போல் ஆறாம் இடம் அரசாங்க உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடங்கள் அப்ப வெகு நாட்களா வேலை வாய்ப்புக்காக காத்திருந்த நபர்கள் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருந்த நபர்கள் யாராவது இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் ஆணை பிறப்பித்து உங்களுக்கு பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரம் சிறப்பா இருந்துகிட்ருக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை அப்படின்ட்டு விவீங்க அதே வேளையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலேயே ஆட்சி பழம் பெற்று உக்காந்துருக்கார் ஒரு ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதாம் நான் சுபன் சுபன் யவனாயினும் மிஞ்சும் சுபவலன் செய்வான் நம்ம முன்று விதிங்க அப்போ ஐந்தாம் அதிபதி ஆட்சி பலம் சேரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதத்தில் உங்களோட குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் வாய்ப்பு கிடைச்சால் இந்த நேர காலகட்டத்தில் மேசராசி என்பவர்கள் எல்லாருமே உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பின்னர் இந்த மாதத்தை தொடங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்தில் பணவர் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவெடுக்கும் காரணம் என்ன அப்படின்னாக்கா ராசிக்கு பதினோராம் இடத்துல இந்த நேரத்தில் ராகு பகவான் உட்காந்துருக்கார் இந்த மாதம் மட்டும் கிடையாதுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் முடியக்கூடிய காலகட்ட வரலும் ராகு பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார் இப்போ ஆ மேடம் எருதுகண்ணி நண்டு சுரா இடத்தில் கருணாகம் ஜாதகர் பொன்மத்தியில் தீழ்வார் அப்படின்ட்டு இருக்கீங்க அந்த பாடல் வரை உங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் இருக்குது திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருக்கு என்னைக்கோ செய்த ஒரு செயலுக்காக இந்த நேரத்துல அதுக்கான சன்மானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த நேரம் இருந்துட்டு காரணம் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி குணம் பெற்று லாபஸ்தானத்தில் ராகு பகவான் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகளுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அதே வேள சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான குரு சுக்கரனோட தொடர்பு பெற்று இருக்கார் உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருந்திருக்கும் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம் உங்களோட இளைய சகோதரமும் நீங்களும் ஒன்றா ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இல்லைங்க எனக்கு இளைய சகோதரமே இல்லை அப்படின்னாக்கா உங்களோட உங்களை விட வயதில் குறைந்த நபர்களோட நீங்கள் இந்த நேரத்தில் ஏதாவது தொழில் செய்ய போறீங்க அப்படின்னாக்கா அதனால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும் அப்போ இந்த சுக்கர பகவானின் அமைப்புகளானது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறனால பாக்கிய ஸ்தானங்கள் தந்தை வழி உறவுகள் வலுப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குங்க அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இதில் இந்த மேசராசி என்பவர்களும் முதல் தரமான யோகாதிபதி யாருன்னாக்கா குரு பகவான் அந்த குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய யோகங்கள் உருவாதுங்க அப்ப தந்தை வழி உறவு தந்தை மூலிமா ஏற்படக்கூடிய சொத்து சோகங்கள் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும் இல்லை சார் என்னோட தந்தை வழி சொத்து சோகங்கள் நிறையவே இருக்குது அதில் கூ இப்போ அந்த பங்காளி உறவுகளில் பார்த்தீங்கன்னாக்கா பத்திரங்கள் பிரிக்கப்படாமலே இருந்துகிட்ருக்கு அதை வித்துட்டா என்னோடய கடன்கள் தீர்த்து முடிச்சிடுவேன் நினைக்கிறேன் சார் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் அதுக்கான வாய்ப்புகள் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துகிட்டு இந்த ஆவணி மாத கருநிலையில் மேசராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பாதிபதியான சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல குரு சுக்கரனோட தொடர்புறதுனால வெகு நாட்டில் திருமணமே ஆகல சார் எனக்கு அப்படின்னு நினச்சி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் திருமணம் ஆயிடுச்சு சார் குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி புலம்புறது பெற்று அது ஐந்தாம் இடத்தோடு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் அந்த புத்திரஸ்தானத்தோடு தொடர்பு வருதுனால ஒரு குழந்தை பேர் தரிக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டங்களாம் இந்த நேரம் வந்துட்டுருக்கும் ஆனால் குழந்தை பேர் தரிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவானாலும் இந்த மாதத்தில் கேதுவோட தொடர்பு வருதுங்க அதாவது மாத இறுதியில் சொல்லலாம் அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினாறாம் தேதியானது இந்த ஆவணி மாத நிலை முடிய போகுது அப்போ குறிப்பாக சொல்லப்போனால் இந்த செப்டம்பர் ஒரு பத்து தேதியிலேருந்து பதினாறு தேதி காலகட்டம் வரலாம் அப்ப லாஸ்ட் ஒரு ஆறு நாட்கள் சூரியன் கேது இணையக்கூடிய நாட்கள் உருவாகும் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகலாம் அல்லது எதுக்கு எதற்காக குழந்தை தரிக்கலாம் ஆனா அந்த நேரத்தில் அபாட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆனா இந்த நேரத்துல உருவாகக்கூடிய கருத்தரிக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தான் சரியா பாதுகாத்துக்கொள்ளணும் விதிங்க அந்த ஒரு ஆறு நாட்கள் மட்டும் கடந்துட்டோம் அப்படின்னாக்கா சூரியனை கடந்து கேதுவை கடந்து சூரியன் கடந்து போயிடுவார் அதனால பெரிய லெவல் பாதிப்பு இருக்காது அப்போ இந்த மாதத்தில் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கொடி வரும் சொந்த தொழில் இல்லைன்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழிலில் கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டங்கள் தனியார் துறை வேலைவாய்ப்பில் உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேர காலங்களில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதம் இருபத்தி தேதியே வந்துட்டாருங்க உங்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டாலே வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு வரணும்ன்ற விதிங்க அப்போ மேசராசி என்பர்கள் இந்த நேரத்தில் இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு வாய்ப்புகள் கிடைச்சால் இந்த நேரத்தில் இடத்தை மாற்றி கொண்டுகிட்டு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு மாற ஆரம்பிக்கிறீங்கனாக்கா அல்லது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகள் தொடர்புடுறீங்கனாக்கா அதன் மூலியமா பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்ன்ற விதிங்க அப்போ மேசராசி என்பர்கள் இன்னொரு இரண்டு வருட காலகட்டத்தில் எந்த சேர்த்து வைக்க முடியுமோ சேர்த்து வைத்துங்க அதுக்கு பிறகு ஜென்மத்தில் சனி வந்துட்டால் இப்போ நம்ம உழைக்கக்கூடிய பணம் நமக்கே பத்தாத ஒரு காலகட்டம் உருவாகலாம் அப்போ என்ன நினைக்கிறேன் அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் பணத்தை சேகரித்து வச்சிங்க திட்டமிட்டு செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கனாக்கா வாணிபம் செய்யக்கூடிய நபர்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு பக ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்கு அதனால் வாணிபம் வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இருந்துகிட்டு இருக்குது இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா குரு பகவான் குருவின் அம்சம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிரம்மா அப்போ பிரம்மா கோயில் போயிட்டு ஒரு தடவை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா தலையெழுத்தை மாத்து வைக்கக்கூடிய சக்திகள் அவருக்கு உண்டு அதனால இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் பிரம்மா வழிபடுவதன் விளைவாக இந்த மாத காலத்தில் அதிகப்படியான சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் ஒரு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னாக்கா மேசராசின்பர்களுக்கு கடந்த இரண்டு மாத காலகட்டங்களில் இருந்த போராட்ட வாழ்க்கைகள் நீங்கி மன நிம்மதி மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சு குடும்பத்தில் ஒரு சுப நிவலங்களும் சுபகாரியங்களும் நிறையா சொத்து சேர்க்கை வாங்கக்கூடிய காலகட்டங்கள் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சுங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமான சூழல்களாக இருந்துட்டுருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்